மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து யூடியூப் நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இதுவரை நம்மளுடைய யூடியூப்பை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னாக்க நாங்கள் போடுற அத்தனை ஆன்மீக தகவல்கள் மற்றும் ஜோதிட தகவல்கள் உங்களை வந்தடையும். அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது ஜனவரி மாதத்துடைய பலன்களை பார்க்க போகிறோம். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 15ஆம் தேதி, ஆங்கில தேதி 1/1/2024, கிழமை திங்கக்கிழமை. என்ன அப்படின்னாக்க விசேஷம் அப்படின்னாக்க ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு தான் பிறக்குது. மார்கழி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு பிறக்கிற அன்னைக்கு உண்டான நட்சத்திரம் மக நட்சத்திரம். அடுத்தது இந்த மாதம் பிறக்கக்கூடிய நேரத்தில் என்னென்ன கிரக நிலவரம், அதாவது கோல்சார கிரக நிலவரம் அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும், எட்டாம் இடமான விருச்சிகத்தில் புத பகவானும் சுக்கிர பகவானும் கொண்டு இந்த மாதம் பிறக்கின்றது. இந்த மாதம் பிறக்கும் பொழுது சூரிய பகவான் தனுர் ராசியிலும் அங்காரகனான செவ்வாய் தனுர் ராசியிலும் இருக்காங்க. இந்த காலகட்டங்களில் சனி பெயர்ச்சி நடந்து மகரத்திலேருந்து கும்பத்துக்கு சனி பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் வந்து உட்கார்ந்துருக்கார். இதை தவிர மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கின்ற இந்த கிரக நிலவரத்தில் இந்த ஜனவரி மாதம் பிறக்குது. ஜனவரி மாதத்தில் உண்டான விசேஷ தினங்களை பார்த்துட்டு அதுக்கடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் பலனை பார்ப்போம். 8/1/2024 காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ மகாபெரியவாளுடைய ஆராதனை நாள் கொண்டாடப்படுது. அதுக்கடுத்தது 11/1/2024 அமாவாசை மற்றும் அனுமந்த ஜெயந்தி. 14/1/2024 போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது தான் நம்மளுடைய தமிழருடைய மரபு. அதே போல் பழையனத்தை கழிக்கிறது, புதியனத்தை புகுத்துறது போகி பண்டிகை. அடுத்தது 15/1/2024 பொங்கல். அதுக்கு அடுத்தது 16/1/2024 மாட்டுப் பொங்கல். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 21/1/2024 பீஷ்மருக்கு உண்டான ஏகாதசி விரதம்.
அதுக்கு அடுத்தது 25/1/2024 தைப்பூசம் கொண்டாடப்படுது பழனிமலையில். அதுக்கு அடுத்தது 26/1/2024 அன்னைக்கு வாஸ்துவோட நாள். அந்த வாஸ்துவோட நேரம் அப்படின்றது குறிப்பிட்ட நேரம். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வாஸ்து பூஜை போட்டோம்னாக்க வீட்டில் உள்ள தடைகளும் தாமதங்களும் விலகுமா? விலகும். வீட்டில் உடனடியாக கட்டி பிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியும். காலையில் 9:52லேருந்து 11:22 வரலும் வாஸ்து பூஜை செய்ய ஏற்ற நாள். அதுக்கு அடுத்தது 30/1/2024 திருவையாறில் எம்பெருமான் தியாகராஜர் ஆராதனை விழா தொடங்குது. இப்படி இந்த மாதத்தில் விழாக்கள் இருக்குது. இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்றது. மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு வருஷ பலன்களும், விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு மாத பலன்களும் நம்ம சொல்கிறோம். அப்படி பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த ஜனவரி மாதத்தில் 8/1/2024 புத பகவானானவர் தனுர் ராசிக்கு போகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அவரே 27/1/2024 மகரத்துக்கு போகிறார். இதுக்கு நடுப்புற 5/1/2024 சுக்கிர பகவானானவர் தனுர் ராசிக்கு வரார். இதை மாதிரி பொசிஷனில் இந்த மாதத்தில் கிரகங்கள் பயிற்சி அடையுது. இந்த மாதத்து விசேஷங்களும் இருக்குது. இதுக்கு அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள்னு பார்ப்போமா? நல்லது. நமஸ்காரம். அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது ஜனவரி மாதத்துடைய பலன்களை பார்க்க போகிறோம். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 15ஆம் தேதி, ஆங்கில தேதி 1/1/2024, கிழமை திங்கக்கிழமை. என்ன அப்படின்னாக்க விசேஷம் அப்படின்னாக்க ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு தான் பிறக்குது. மார்கழி மாதம் 15ஆம் தேதி அன்றைக்கி பிறக்கிற அன்னைக்கு உண்டான நட்சத்திரம் மக நட்சத்திரம். அடுத்தது இந்த மாதம் பிறக்கக்கூடிய நேரத்தில் என்னென்ன கிரக நிலவரம், அதாவது கோல்சார கிரக நிலவரம் அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும், எட்டாம் இடமான விருச்சிகத்தில் புத பகவானும் சுக்கிர பகவானும் கொண்டு இந்த மாதம் பிறக்கின்றது. இந்த மாதம் பிறக்கும் பொழுது சூரிய பகவான் தனுர் ராசியிலும் அங்காரகனான செவ்வாய் தனுர் ராசியிலும் இருக்காங்க. இந்த காலகட்டங்களில் சனி பெயர்ச்சி நடந்து மகரத்திலேருந்து கும்பத்துக்கு சனி பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் வந்து உட்கார்ந்துருக்கார். இதை தவிர மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கின்ற இந்த கிரக நிலவரத்தில் இந்த ஜனவரி மாதம் பிறக்குது. ஜனவரி மாதத்தில் உண்டான விசேஷ தினங்களை பார்த்துட்டு அதுக்கடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் பலனை பார்ப்போம்.
8/1/2024 காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ மகாபெரியவாளுடைய ஆராதனை நாள் கொண்டாடப்படுது. அதுக்கு அடுத்தது 11/1/2024 அமாவாசை மற்றும் அனுமந்த ஜெயந்தி. 14/1/2024 போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது தான் நம்மளுடைய தமிழருடைய மரபு. அதே போல் பழையனத்தை கழிக்கிறது, புதியனத்தை புகுத்துறது போகி பண்டிகை. அடுத்தது 15/1/2024 பொங்கல். அதுக்கு அடுத்தது 16/1/2024 மாட்டுப் பொங்கல். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 21/1/2024 பீஷ்மருக்கு உண்டான ஏகாதசி விரதம். அதுக்கு அடுத்தது 25/1/2024 தைப்பூசம் கொண்டாடப்படுது பழனிமலையில். அதுக்கு அடுத்தது 26/1/2024 அன்னைக்கு வாஸ்துவோட நாள். அந்த வாஸ்துவோட நேரம் அப்படின்றது குறிப்பிட்ட நேரம். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வாஸ்து பூஜை போட்டோம்னாக்க வீட்டில் உள்ள தடைகளும் தாமதங்களும் விலகுமா? விலகும். வீட்டில் உடனடியாக கட்டி பிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியும். காலையில் 9:52லேருந்து 11:22 வரலும் வாஸ்து பூஜை செய்ய ஏற்ற நாள். அதுக்கு அடுத்தது 30/1/2024 திருவையாறில் எம்பெருமான் தியாகராஜர் ஆராதனை விழா தொடங்குது. இப்படி இந்த மாதத்தில் விழாக்கள் இருக்குது. இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்றது. மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு வருஷ பலன்களும், விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு மாத பலன்களும் நம்ம சொல்கிறோம். அப்படி பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த ஜனவரி மாதத்தில் 8/1/2024 புத பகவானானவர் தனுர் ராசிக்கு போகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அவரே 27/1/2024 மகரத்துக்கு போகிறார். இதுக்கு நடுப்புற 5/1/2024 சுக்கிர பகவானானவர் தனுர் ராசிக்கு வரார். இதை மாதிரி பொசிஷனில் இந்த மாதத்தில் கிரகங்கள் பயிற்சி அடையுது. இந்த மாதத்து விசேஷங்களும் இருக்குது. இதுக்கு அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள்னு பார்ப்போமா? நல்லது. நமஸ்காரம். மேஷராசி அன்பர்களே, நல்ல கோபமும் குணமும் கொண்டவங்க மேஷராசி அன்பர்கள். இந்த ஜனவரி மாதம் பிறக்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் உட்காந்துக்கிட்டு அஞ்சாம் பார்வையாக உங்களுடைய பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை பார்க்குறார். அஞ்சாம் பார்வையாக ஒரு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை பார்க்கும்போது நல்லதா? நல்லது. இதுவரை குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அதற்கு உண்டான வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். எப்போ குலதெய்வத்தை நாம் கண்டு தொழுதோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வங்களுடைய அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். அடுத்தது அந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான துலாத்தை பார்க்குறார். நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் பட்டுட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் விலகி விரைவில் வீட்டில் கெட்டி மேல சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? கண்டிப்பாக உண்டாகும். இதை தவிர பார்த்தோம்னாக்க குரு பகவானுடைய 9ஆம் பார்வையாக அவருடைய வீட்டையே பார்க்குறார். அவருடைய வீட்டை குரு பகவான் பார்க்குறது அப்படின்றது மிக விசேஷமானது. அதே போல் 9ஆம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தகப்பன் ஸ்தானம். தகப்பனுக்கு இதுவரை இருந்த உடல் உபாதைகள் அத்தனையும் மறைஞ்சி பொருளாதார விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த பொருளாதார விரயங்கள் எல்லாம் விலகக்கூடிய காலகட்டமாக விலகக்கூடிய காலகட்டங்கள். இப்போ இதை பொறுத்தளவுக்கு தகப்பனுக்கு உடல் நலத்தில் நல்ல நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் மேஷராசியில் உள்ள குழந்தைகளுக்கு ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு தேர்வு எழுதக்கூடிய குழந்தைகளுக்கு எதிர்பார்த்ததை விட அதிகமான மதிப்பெண்கள் கிடச்சி வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அதே போல் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணுகின்ற அன்பர்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் தொடரும். அதே போல் அங்கே க்ரீன் கார்டு, பிஆர், சிட்டிசன் இதெல்லாம் வாங்கி செட்டில் ஆகணும்னு நினைக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் அத்தனையும் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? கண்டிப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் வந்திருக்கார். சனி பகவான் அப்படின்றது லாபஸ்தானாதிபதி. இதுவரையிலும் வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய யோகம் இந்த ஜனவரி மாதத்தில் பிறக்கும். ஜோதிட சாஸ்திரத்தில் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. அதே போல் இந்த தை பிறக்கும்பொழுது வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள், நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அத்தனையும் இந்த காலகட்டங்களில் உண்டாகக்கூடுமா? உண்டாகக்கூடும். 12ல் ராகு இருக்கார். 12ல் ராகு இருக்கிறதுனால அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்க கூட தொடர்பு ஏற்பட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பாக பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. அந்த பயணங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அந்நிய மதம் பேசுகிறவங்களால பொருளாதார ஏற்றம் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அபிவிருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. என்ன ஒன்று அப்படின்னாக்க, கோதண்ட ராகுவாக இருக்கிறதுனால திடீர் திடீர் பண வரவு வாய்ப்புகள் கூட உண்டு. சிவில் இன்ஜினியர், சிவில் ஓரியன்டு, அதே போல் சின்ன திரை கலைஞர்கள், பெரிய திரை கலைஞர்கள், இவங்களுக்கு எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்காமல் இருந்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்களில் அதற்குண்டான வாய்ப்பு கிடைச்சி வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் அப்படின்றது இந்த காலகட்டம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னாக்க, சனி பகவான் ராசியை பார்க்குறாரு. ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு உடல் நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே ஸ்ட்ரெஸ் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க நாம் என்ன பண்ணுறோம்னு நமக்கே தெரியாது. அதனால் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்குறார்.
அஞ்சாம் இடம் அப்படின்றது புகழ் கிடைக்கக்கூடிய இடம். அந்த புகழ் கிடைக்கக்கூடிய இடத்துல சனி பகவான் பார்த்தா ஜோதிட சாஸ்திரப்படி சனி பகவான் பார்த்த இடம் பாழ் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லியிருக்கு. அதனால் உங்களுக்கு புகழுக்கு பங்கம் வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகும். அதனால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறத தவிர்ப்பது மிக மிக சிறந்தது. அதே போல் உங்களுக்கு சனி பகவானானவர் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்குறாரா அப்படின்னாக்க ஏழாம் இடத்தை அவர் பார்க்கலை, எட்டாம் இடத்தை பார்க்குறார். ராசிக்கு எட்டாம் இடம், எட்டாம் இடம்ன்றது மறைவு ஸ்தானம் அப்படிம்போம். மறைவு ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடலில் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தாய் தந்தை உடலில் கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட்டு அதற்காக ஆஸ்பத்திரி போய்கிட்டு செலவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் தவிர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனை இல்லை. சரி, இந்த காலகட்டங்களில் தசாநாதனும் புத்திநாதனும் அந்தரநாதனும் சூட்சுமநாதனும் சரியில்லை அப்படின்னாக்க இந்த மாதம் ஃபுல்லாக கெடுபலன்கள் கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்க நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வான சமேதமாக இருக்கக்கூடிய நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள முருகன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அர்ச்சனை பண்ணிட்டு வரும்போது வந்த பிரச்சனையும் வர பிரச்சனையும் விலகுமா விலகும். இதை தவிர கந்தசஷ்டி கவசம் படிச்சுக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக பிரச்சனையை விட்டு விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. நல்லது. நமஸ்காரம்.